வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். நம்ம தூத்துக்குடியில் நம்ம ஸ்ட்ரீட் ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற ப்ரோக்ராம் நடைபெற்றது. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா தலைமை விருந்தினராக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் பல பிரமுகர்கள் எல்லாருமே பல லட்சக்கணக்கான பொதுமக்களுக்கு மத்தியில் இன்றைக்கி பெரிய லெவலில் இன்றைக்கி ஹாப்பி ஸ்ட்ரீட் நடத்தியிருக்கிறாங்க. இதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் நம்ம ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியை முன்னிட்டு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய் கண்காட்சிகள் தூத்துக்குடியில் மாலை மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை முன்னிட்டு பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள் ஏராளமான மக்கள் கண்டுகளித்து மிகவும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க. ஏராளமான நாய் வகைகள் இதில் கலந்து கொண்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் போட்டு அவ்வளோ லெவலுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி இன்னும் அடுத்தாப்புல எப்போ வராதுன்னு சொல்லி பார்க்குற லெவலுக்கு இன்றைக்கி பெரிய லெவலில் நடைபெற்றோட சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்து மனசுக்கு சந்தோஷமாக போயிருப்போங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை பார்க்க வர முடியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அவங்களுக்காண்டி தாங்க இந்த மெயின் பதிவு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. மாவட்ட ஆட்சியாளர், கண்காணிப்பாளர் எல்லாருமே உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் வெள்ளம் பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. இதை தொடர்ந்து நாய் கண்காட்சி எல்லாமே நடைபெற போது நம்ம பார்க்கலாங்க. பார்த்து அவங்கள எல்லாரையும் உற்சாகப்படுத்தலாங்க.
கை தட்டிட்டே பார்க்கலாமா? பண்ணக்கூடியது எல்லாமே குட்டீஸ். அவங்களுக்கு நம்மளுடைய ஊக்கம் கண்டிப்பாக தேவை. உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்க கை தட்டிட்டே பார்க்கலாம் போது.
இந்த மூணு கலர், ஒயிட், கிரே, பிளாக். இதுவாக ஒரு லேபரிங் எடுத்து போட்டாலும் எடுத்து போடக்கூடியது. இந்த டாக் ஒரு கெட்ட பழக்கம் சாப்பிட்டுட்டே இருக்கும். சாப்பாடு ரொம்ப போட்டோம்னா வெயிட் ஏறும், அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிடும். நல்ல எக்ஸசைஸ் கொடுக்கணும். பாலை எத்தனை போட்டாலும் நல்ல ஆளுங்க கூட கம்பெனி, நல்லா பழகக்கூடிய டாக்.
சார்.
இப்போ அவர் வந்து ஒபீடியன்ஸ் டெஸ்ட் ட்ரை பண்றாரு பாருங்க. அவர் சொல்றதெல்லாம் அந்த டாக் செய்து பாருங்க. ஷேக்கன் கொடுக்க சொல்றாரு.
சார் உள்ள போ, உள்ள போ. ஏ ஒரு நிமிஷம் நிப்பாடுங்க. தம்பி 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 இங்க தம்பி.
ஜாக்கு இந்த அண்ணா வச்சிருக்காங்க.
எங்க உள்ளது? இல்லை, எங்க உள்ளதுங்க?
10 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ்.
அதான் சொல்லல.
நம்ம கூட இருக்கிறது பாத்தீங்கன்னா ஜாக், இன்ஸ்டாகிராமோட பெரிய இன்ஃபுளுசர் இவரு. இவரு வந்து இந்த போட்டியில கலந்துக்கிறாரு. கண்ணாடியை பாருங்க.
தம்பி எனக்கு ஒரு மிஸ் கால் கூட. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது என்னது? இது பேரு? இது பேரு?
பேர் வந்து
இல்லை, இப்போ dog variety name.
Breed name Shih Tzu.
இது நேம்?
இது பேர் சுவாவா. 1.5 வயசு ஆகுது.
இல்லை, நேம்னா dog name.
Dog breed name Chihuahua.
சும்மா எங்கே உள்ளது?
எங்க உள்ளது இது? தூத்துக்குடியில் உள்ளதுதான்.
அந்த முகத்தை பாருங்க, நல்லா கம்பீரமான தோரணை, நல்ல லாங் ஸ்னவுட் இருக்கிறதுனால நல்ல நீண்டமான மோப்ப சக்தி உள்ள ஒரு டாக். எர்த்குவேக்ல அடியில மண்ணுக்கடியில ஒரு டஸ்டி டாக். நல்லா ட்ரைன் பண்ணியாச்சுன்னா அருமையா இருக்கும். But regular grooming, regular exercise கண்டிப்பா தேவை.
அடுத்து உள்ள வர்றது ஷிட்ஸு. ஷிட்ஸு அடுத்தது உள்ள வர்றது வந்து ஷிட்ஸு சொல்லக்கூடிய ஒரு டாய் பிரீடு. இது வந்து ரொம்ப மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. வெளியில என்ன தூக்கிட்டு போயிடுவான். இருக்கும் ஓனர் எப்பவுமே ஷேடோ மாதிரி ரெகுலர் ஹேர் கிளிப்பிங், ரெகுலர் க்ரூமிங் கண்டிப்பா தேவை. இந்த ஓனர் அருமையா அற்புதம்.
சார் வாங்க.
மின் பின்ஷர்னு சொல்றோம். கரவொலி எழுப்புங்க, கைதட்டி ஒரு கவரை அவரை உற்சாகப்படுத்துங்க. மின் பின் மினியேச்சர் பின்ஷர் கலருக்கு மின் பின் சொல்றோம், மினியேச்சர் பின்ஷர். ஆனா பாக்குறதுக்கு தான் மினியேச்சர், ஆனா பயங்கர அக்ரெசிவான டாக். குழந்தை கூட ரொம்ப அன்பா இருக்கும், ஸ்மார்ட்டா இருக்கும். எழுப்பி அவரை நம்ம உற்சாகப்படுத்துவோம்.
அப்படியா
Dog breed smallest dog breed, very very good companion.
Sir? இது பேர் எங்கள் ஊரில் சார்?
இது அமெரிக்கால உள்ளது, அமெரிக்கா.
அமெரிக்கா.
அது ஆக்சுவலா சிவாவோன்னு கனடால, மெக்சிகோல ஒரு ஸ்டேட் இருக்கு.
Shabash, good boy, good boy, Rory, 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 good boy.
Breed of Mexican origin, very smallest toy இருக்கிறதுலே சின்ன பிரீடு. ஒரு பொம்மை தீப்பெட்டி அளவு தான் இருக்கும், கொஞ்சம் தான். கலர் வந்து அந்த ஸ்கின் கொடுக்கக்கூடிய கோல்டன் கலர் தான் சொல்றோம். ரெண்டு கோட் இருக்கும், ஒரு லாங் கோட்டு, ஒரு ஷார்ட் கோட் ஒன்று இருக்கும். தண்ணியில அருமையா நீந்தக்கூடியது. வெரி வெரி இன்டெலிஜென்ட். ரெண்டு ரவுண்ட் அடிக்கணும். நல்லா ட்ரெயின் பண்ண கோல்டன் ரிட்ரீவர் சொல்லக்கூடிய காரணமே இந்த கோல்டன் கலர் தான். அந்த லாங் ஹேர் இருக்கும், உள்ளுக்குள்ள வந்து வாட்டர் ப்ரூஃப் ஒரு ஷார்ட் ஹேர் போட்டிருக்கும். நல்ல இன்டெலிஜென்ட் டாக், மக்கள் கூட நல்லா அன்பா பழகக்கூடியது. ஷார்ட் டைல், நல்லா சாப்பிடும். ஏஜ் என்ன மாதிரி? 3 years, 3 years old. இந்த இதெல்லாம் அதுக்கெல்லாம் முறையான ஆன்டி ரேபிஸ் டிசீஸ்க்கான வேக்சின் கொடுத்தீங்கன்னா டாக்ஸ் கொண்டு வந்த நண்பர்களுக்கு ஒரு செய்தி, இதற்கான பரிசுகள் வந்து நெய்தல் திருவிழா அன்று நம்முடைய வழங்கப்படும்.
ஆ படம் படம் கொடுங்கண்ணே. இங்கே பாருங்க. சரி சார், thanks. ஆ thanks. ம்.